என் அன்பு குழந்தையே, உன் தாயானவள் இந்த பிரத்யங்கரா இன்று இந்த விடியல் பொழுதிலேயே உன் இல்லத்தை விட்டு வெளியேறுகின்றேன். எனக்கு பதிலாக உனக்கு ஒருவர் காவலுக்கு நிற்கப் போகின்றார். அப்படியானால் இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? உன் தாயானவள் உன் இல்லத்தில் நிற்பதற்கு என்ன காரணம் என்று நீ நினைத்து பார்க்கிறாயா? என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கிறதல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன் தாயானவள் என்னுடைய அன்பு அங்கே நிற்கிறது என்பது நீ அறிந்த உண்மைதான். இருந்தாலும் இந்த விடியல் பொழுதிலேயே உன் தாயானவள் உன் இல்லத்தை விட்டு வெளியேறி எனக்கு பதிலாக அங்கு ஒருவரை நிற்க வைத்துவிட்டு எங்கு செல்லப் போகிறேன்? எனக்கு பதிலாக அங்கு நிற்கப் போவது யார்? நான் செல்லக்கூடிய இடத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று உன் அம்மா சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிசயத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எப்பொழுதும் என் பிள்ளை சோர்ந்து போய்விடக்கூடாது. உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கக்கூடாது. அடுத்தது என்ன நடக்கும் என்பதனை கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவளினுடைய அன்பு கொண்டு உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எதை நடத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உனக்கான நேரங்களை நீ சரிபடுத்தி கொள்ள வேண்டும். உனக்கான தருணங்களை என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் இந்த நேரங்கள் உனக்கான நன்மைகளும் சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுதுகள் உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் எது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் இங்கு நடக்கவில்லை என்பதனை நீ தெரிந்து கொள். உனக்கான நேரம் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொன்றையும் சரிபடுத்தி கொடுக்க ஆரம்பித்து விட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இனி அதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு என் பிள்ளை நீ தவிக்க வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
உன் பிரத்யங்கரா உடன் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த பாடங்களை எப்பொழுதும் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றது. நான் இப்பொழுது இங்கிருந்து செல்ல வேண்டியதற்கான அவசியம் முழுக்க முழுக்க உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைதான் காரணம். எப்பொழுதும் என் பிள்ளை மனவேதனையோடும் மிகுந்த சோதனைகளை தாங்கிய மனநிலையோடும் எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாகவே நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக சட்டென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே உன்னுடைய புரிதலில் சரியாக இல்லை. உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து யோசித்து மிகுந்த கலக்கத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்காக இந்த பிரத்யங்கரா எப்பொழுதும் உன்னோடு இருந்திருந்தாலும் இப்பொழுது உனக்காக எதையாவது செய்ய வேண்டும். நீ இருக்கின்ற இந்த மனநிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற முடிவிற்கு நான் வந்துவிட்டேன். அப்படியானால் உடனடியாக நான் உனக்காக ஏதாவது ஒன்றை செய்திட வேண்டும். உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான நல்லதை நான் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அப்படியானால் நான் இப்பொழுது உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க நான் கவனத்தோடு இருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் அம்மா உன்னோடு நின்று உனக்கான பல நன்மைகளை நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பினால் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த இடத்தையும் தேடி நான் செல்வேன். உனக்காக எந்த சூழ்நிலையையும் கடந்து நான் வருவேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நான் உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ மறக்காதே. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை காணச் செல்கின்றேன். உன் கண்ணீரை காண துடித்தவர்களை நான் என்னவென்று பார்த்துவிடச் செல்கின்றேன். இதையெல்லாம் செய்வதற்கு இவர்களுக்கு எப்படி மனது வந்தது? இவர்களின் மனசாட்சி அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதனை எல்லாம் பார்ப்பதற்கும், இதற்கு மேலும் உன்னை இவர்கள் நெருங்கினால் இதனால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதனை சொல்வதற்கும் இந்த பிரத்யங்கரா நான் புறப்படுகின்றேன்.
நாம் இனிமேலும் இவர்களை விட்டு வைத்தோமானால் மேலும் மேலும் பல சோதனைகளும் துன்பங்களும் தான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். மேலும் பல இன்னல்கள் தான் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் கடந்து வர வேண்டும். இதையெல்லாமும் தாண்டி வர வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உடன் இருக்கும் பொழுது இவை எல்லாவற்றிலும் உனக்குரிய நிலைகளை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த தெய்வத்தின் அருளோடு உனக்கு எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா தாயானவள் உனக்காக உடனிருந்து சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது என் குழந்தை எதை எதையும் நினைத்து நீ கலங்காதே. எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தாதே. உனக்காக உன் அம்மா நான் சொல்லித்தரும் இந்த பாடங்கள் எல்லாவற்றையும் நீ என்னவென்று சற்று உன்னிப்பாக கவனித்து பார். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கான நல்லதை உருவாக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, பிரத்யங்கரா சொன்னது போல நான் செல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உனக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுப்பதற்கென்றே இருந்து கொண்டிருப்பவர்கள். உன் மீது கொஞ்சம் கூட இரக்கம் காட்டுவதில்லை. ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்தி விடத்தான் அவர்கள் எண்ணினார்கள். எப்பொழுது நீ காயமடைகிறாயோ, எப்பொழுது நீ வேதனைப்படுகிறாயோ, அப்பொழுது உடனடியாக ஓடோடி வந்து முதலில் இவர்கள்தான் நடிக்கச் செய்வார்கள். எப்படி நடந்தது? இதையெல்லாம் நான் எதிர்பார்க்கவில்லையே. உன் மீது அன்பு கொண்ட நான் இங்குதானே நின்றிருந்தேன். உனக்காக நான் இங்குதானே உதவி செய்ய வந்திருந்தேன். ஆனால் எதையும் செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று சொல்லி சரியாக நடிப்பார்கள். அதனால் எப்பொழுதுமே இந்த மனிதர்களை ஒரு பொழுதும் நீ நம்பிவிடக்கூடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் உனக்கான நேரங்களை எல்லாமும் அவர்கள் எந்த நிலையிலும் சரி செய்து கொடுக்கப் போவதில்லை என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் முன்னால் முறையிட்ட பிறகு, தெய்வத்திடம் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்ட பிறகு இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ கதற வேண்டாம். நான் இருக்கும் நேரங்களில் உனக்கான நன்மைகள் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மேலும் மேலும் பல முயற்சிகளும் இந்த வாழ்க்கையில் தோற்றுப்போகும் பொழுதெல்லாம் சுற்றியிருந்து இன்னல்களை கொடுத்திட்ட இந்த மனிதர்கள் எல்லோரும் தான் உன்னுடைய நினைவிற்குள் அடிக்கடி வந்து கொண்டிருப்பார்கள். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கித் தர வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நின்று கொண்டு அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. பிரத்யங்கரா இந்த தாயானவள் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று கவனிக்காமல் விட்டது கிடையாது. உனக்கு நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்தி உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க படாத பாடுபட்டது எல்லாம் போதாதா? இனிமேலும் எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ கலங்கி தவிக்காதே. இனிமேல் உன்னை தேடி நான் வரவேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீயாகவே என்னை தேடி வந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதை எல்லாமுமே சற்று உன்னிப்பாக நீ கவனித்துப்பார். எந்த இடத்தில் அன்பு அதிகமாக கிடைக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் உதாசீனங்களும் அதிகமாக இருக்கும், ஏமாற்றங்களும் அதிகமாக இருக்கும், தோல்விகளும் அதிகமாக இருக்கும். இதையெல்லாமும் நான் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமுமே சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாமும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக உன் அம்மா வரக்கூடிய நேரங்களை உன் வசமாக்கிக்கொள். நான் இன்று உன்னுடைய துரோகத்தையும் எதிரிகளையும் வதம் செய்ய புறப்பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் உனக்கான ஒரு நல்ல நேரத்தை நான் தேர்வு செய்து கொண்டு உன் முன்னால் வந்து நின்று உன்னோடு பேச நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ உனக்கு சாதகமாக எப்பொழுதும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு தெளிவான விஷயங்களை எல்லாம் அது சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நல்லதை நடத்த என்றும் நான் வரக்கூடிய இந்த நேரம் உனக்கான அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். இவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் இதற்கு மேலும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். இவர்களுக்கான நேரங்களையும் தருணங்களையும் நான் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக சொல் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நாளும் உனக்கு நல்ல நேரம்தான். எந்த நேரமும் உனக்கு அதிசயங்கள் தான். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மையை உனக்கு எடுத்துச் சொல்வதுதான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த நாளும் உன்னை தொடரும் இந்த காயங்கள் இனி உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். உன்னை ஆட்டி படைத்தது போல உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் தேடி கொண்டு வந்து கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் உன் தாயானவள் சொல்வதுதான் உண்மை. என் குழந்தையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எப்பொழுது இன்றே நீ முன்கூட்டியே கணித்து விடுகிறாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கின்ற எல்லா நல்ல மனதும் நீ வணங்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் இருக்கிறது என்பதனை மறக்காதே. எங்கு எது நடந்தாலும் அந்த இடத்தில் நான் வருவேன். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் உடனிருந்து உன்னை நான் காப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னை ஆட்டி படைத்த தீய சக்தி ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பார்வையை கொடுத்து விட்டது. உனக்கான நல்ல நிலைகளை அது கொடுத்து விட்டது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் அத்தனையும் உனக்கு விரும்பியதை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி எப்பொழுதும் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு கொண்டு என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் சாதிப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இந்த பிரத்யங்கரா உன் இல்லத்தை விட்டு செல்கின்றேன் உன்னுடைய துரோகத்தை அழிக்க. அப்படியானால் என் குழந்தையை, அந்த நாளில் அந்த நேரத்தில் இந்த பிரத்யங்கரா எனக்கு பதிலாக உன் வீட்டில் யார் காவலாக நிற்கப் போகிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாளைய பொழுது பஞ்சமியின் திதியதாக இருந்தாலும், நாளைய பொழுது பஞ்சமியின் திதி உன் வாழ்க்கையில் இருந்திருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. என் குழந்தையே, நாளை காலை நேரத்தில் பஞ்சமி திதி இருந்தாலும் நாளை மதிய நேரம் முழுக்க முழுக்க, நாளைய இரவு முழுக்க முழுக்க சஷ்டி திதியானது அங்கு இருக்கிறது. கந்தனுக்கு உகந்த சஷ்டி திதியில் என் குழந்தை நீ நம்பிக்கையோடு பெருவாழ்வு வாழப் போகிறாய். உன்னை ஆட்டி படைத்த பல கஷ்டங்களும் துரோகங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும். எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுத்து விடுவேன். எல்லா வெற்றியும் எல்லா சூழ்ச்சிகளையும் நான் நிச்சயமாக உனக்கென்று சொல்லி தந்து விடுவேன் என்பதனை மறக்காதே. உன்னோடு உடன் வருகின்ற இந்த தெய்வமானது எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டுமே தவிர தேவையில்லாத எண்ணங்களினாலும் சிந்தனைகளினாலும் நீ எப்பொழுதுமே மனம் குழப்பமடைந்து கொண்டிருக்காதே. எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் தெளிவான புரிதலை உனக்கு கொடுக்கும். அதற்கு ஏற்றது போல நீயும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நீ நிச்சயமாக பெறத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே. என்னதான் நடக்கும் என்றால் நீ எப்பொழுதும் சரியான புரிதல்களோடு இந்த வாழ்க்கையை உனக்கென்று நீ எதிர்பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட இடத்தில் எல்லாம் தள்ளப்பட்டு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எல்லாமும் இருந்தும் என் வாழ்க்கை விட்டு வெளியே வராத என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கும் நல்லதை நடத்தத்தான் நான் வருகின்றேன். நாளைய தினம் சஷ்டியின் திதி ஆரம்பிக்கிறது. அப்படியானால் கந்தனைத்தான் உன் அப்பன் கருப்பன் உன் இல்லத்தின் வாசலில் நிற்க வைத்துவிட்டு நான் செல்கின்றேன். கந்தன் என்னுடைய பிள்ளை அல்லவா? அப்படியானால் என் பிள்ளையானது உனக்கு சொல்லக்கூடிய செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் சரியாக உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு உறுதிப்படுத்துவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நடத்தும் இந்த காலம் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்காமல் உனக்காக இந்த பிரத்யங்கரா உடன் வந்து உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு வாழ பழகு. ஒவ்வொருவரினுடைய மனநிலையும் எண்ணங்களும் வேறு, ஒவ்வொருவரினுடைய சிந்தனைகளும் வேறு. அதையெல்லாமும் நீ உணர வேண்டும். அதையெல்லாமும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா இன்றைய தினம் உன் இல்லத்தை விட்டு வெளியேறி அங்கிருக்கின்ற எல்லா நிலைகளிலும் நீ தெய்வத்தை வணங்கிவிட்டால் அது போதும். உனக்கான தெய்வம் ஒவ்வொன்றிலும் உன்னை சூழ்ந்து வருவது உண்மை என்பதனை நிச்சயமாக நீ அடையாளப்படுத்த வேண்டும். உனக்காக இருக்கின்ற சில உறவுகளை பற்றி நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய புரிதலை கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது.
ஏன் நடந்தது என்று சொல்லி எப்பொழுதுமே மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனைத்தானே உன் தாயானவள் இத்தனை நேரம் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு உன் பிரத்யங்கரா கொண்டு வந்து சேர்ப்பதில்லை என்பதனை நினைத்து வருந்தாதே. காரணத்தோடு தான் நான் உன்னை தேடி வராமலும் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீக்கிவிடு. இவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன்களை அவர்கள் தெய்வத்திடமிருந்தே பெற்று கொள்ளட்டும். தெய்வத்திடமிருந்து அவர்களினுடைய அன்பை நீ நிச்சயமாக உணர்த்தி காட்டும். உன் வாழ்க்கையில் கந்தன் இருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் உனக்கென சொல்லித் தருகின்ற விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக இனி இனிமேலும் உன்னை நல்ல வழியாக வழி நடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் என் பிள்ளைக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் போல என் குழந்தை நீ பேரானந்தம் கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ எப்பொழுதும் போல எதையும் செய்யாதே. நான் உனக்காக உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ இருக்கும் வரையிலும் சரி, உன்னை சுற்றி உன்னை நம்புகிறவர்களையும் சரி, ஒருபோதும் கைவிட்டு விடாதே. இந்த பிரத்யங்கரா யாரென்று இவர்கள் அடையாளம் காண வேண்டிய நேரம் வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.